தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்னை தமிழுக்கும் புலவர் நவமணி சண்முகவேல் அன்பு வணக்கம். இன்றைய காணொளியில் குழி கணிதம் எப்படி கணிப்பது என்ற ஒரு ஆரம்ப தொடக்க நிலையை உங்கள் முன் விளக்க இருக்கிறேன். சிதம்பர கோள், அதாவது இப்போ நம்ம ஸ்கேல் வச்சிருக்கோம் பனிரெண்டு அங்குலம். நவீன பொறியாளர்கள் டேப் வச்சிருக்காங்க. ஆனால் அன்றைய காலத்தில் வாஸ்து விற்பனர்கள் ஸ்தபதிகள் எல்லாம் ஒரு இந்த மாதிரி ஒரு கோல் வச்சிருப்பாங்க. அந்த கோலினுடைய நீளம் முப்பத்தி ரெண்டு அங்குலம் இருக்கும். இதை வைத்து தான் முப்பத்தி ரெண்டு அங்குலத்தை வைத்து தான் பழனி மீனாட்சி அம்மன் கோவில் இன்னும் பல கோவில்கள் கட்டியதாக பல சான்றுகள் கிடைத்துள்ளன. ஆக முப்பத்தி ரெண்டு அங்குலத்தை வைத்து நாம் எப்படி குழி கணிதம் எடுப்பது என்ற விவரத்தை இன்றைய காணொளியில் விளக்க இருக்கிறேன், வாருங்கள். ஆக நான் முன்பு கூறியது போல சிதம்பர கோள் நீளம் முப்பத்தி ரெண்டு அங்குலமாகும். அதாவது அன்றைய காலத்தில், மறுபடியும் கூறுகிறேன், அன்றைய காலத்தில் ஒரு குச்சியினுடைய நீளம் முப்பத்தி ரெண்டு அங்குலம். அப்படி என்றால் முப்பத்தி ரெண்டை சதுர அடியாக மாற்றுவோம். அப்ப முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இதை போட்டோம்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு அங்குலம் வரும். மறுபடியும் சொல்லுகிறேன், முப்பத்தி ரெண்டையும் முப்பத்தி ரெண்டையும் பெருக்குனா ஆயிரத்தி இருபத்தி நாலு சதுர அங்குலம். அதை அடியாக மாற்றினால் ஏழு புள்ளி ஒன்று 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 பதிமூணு ஒன்று போடும். அதாவது உங்கள் கம்ப்யூட்டரில் இதை போட்டு பாருங்க. அப்படி என்றால் ஒரு குழியின் சதுர அடி என்பது ஏழு அடி ஒரு அங்கு ஒரு அங்குலம் ஒன்றில் ஒன்று வரும். இதுதான் ஒரு குழி என்பது. இதை மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த கணக்கிற்கு போவோம். சிதம்பர கோல் என்பது முப்பத்தி ரெண்டு அங்குலம் என்று சொன்னேன். இந்த முப்பத்தி ரெண்டை முப்பத்தி ரெண்டால் பெருக்கினால் ஆயிரத்தி இருபத்தி நாலு சதுரங்குலம் வரும் என்று சொன்னேன். அதை அடியாக மாற்றினால் ஏழு புள்ளி ஒன்று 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 வரும் என்று சொன்னேன். ஆக ஒரு குழி என்பது ஏழடி ஒன்று ஒன்று ஒன்றுங்கில் தொடர்ந்து அந்த பதிமூணு ஒன்று வரும். இதை உங்களுடைய கால்குலேட்டரில் போட்டுக்கொள்க. ஆக கருவறை, ஆலய கருவறை என்பது எட்டுக்கு எட்டு, எட்டுக்கு எட்டு ஆலய கருவறை தான் சிறப்பான கருவறை. பெரும்பாலான கருவறையில் எட்டுக்கு எட்டு தான் அமைந்திருக்கின்றன. அந்த ஆலய கருவறையினுடைய அமைப்பை பார்க்கும் பொழுது ஒன்பது குழி. எப்படி ஒன்பது குழி? அந்த கணக்கை சொல்லுகிறேன் பாருங்க. இந்த ஆலயத்தினுடைய கருவறையில எட்டுக்கு எட்டு பெருக்கல் அறுபத்தி நாலு அடி, அதாவது சதுர அடி. ஏன் எட்டை வைத்தாங்க ஆலயத்தில்னா, ஒரு அடிக்கு ஒரு லட்சுமி வீதம் எட்டு அடிக்கு எட்டு லட்சுமியை வைத்தார்கள். ஏன் அறுபத்தி நாலை வைத்தார்கள் என்றால் அறுபத்தி நான்கு ஆயகலைகளை குறிப்பிடுவதற்காக வைத்தார்கள். அப்படி என்றால் ஒன்பது குழிக்கு கணக்கு காட்டுகிறேன். அந்த ஒன்பதை ஏழால் பெருக்கினா அறுபத்தி மூணு. அதற்கடுத்து ஒன்பதை ஒன்றால் பெருக்கி பாருங்கள், ஒன்பது அங்குலம். இதை ஒன்பதால் பெருக்கினா அறுபத்தி நாலு சதுர அடி. இதுதான். இதை ஏன் இங்கே குறிப்பிட வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் வந்த சோடச மனை பொருத்த நூல்களில் ஒன்பது குடியிலிருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒன்பது கிரகங்கள் நம் உடம்பை ஒன்பது கோள்கள் ஆளுகின்றன. எனவே ஒன்பது குடியிலிருந்து தான் பொருத்த பலன்களை கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த கருத்தை நான் மனதில் கொண்டு ஒன்பது குடியிலிருந்து நான் பலன் எடுத்திருக்கிறேன். வாருங்கள், மீண்டும் கணிதத்திற்கு போவோம்.